வெளிநாடுகள்ல இந்திய தேயிலைக்கு எப்போதுமே அது ஒரு அதிக கிராக்கி இருக்கு. தேயிலையுடைய நறுமணம், அதனுடைய டேஸ்ட், அந்த பேக்கிங்கு, ஸோ இப்படி பல விஷயங்களை பொறுத்து தான் இந்திய தேயிலைக்கு உலக அளவில் மார்க்கெட் இருக்கு. 2023 விட 2024 இந்திய தேயிலையுடைய உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா 7.8% வந்து குறைஞ்சுதான் காணப்பட்டிருக்கு. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அசாம், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகா, சிக்கிம், மேகாலயா இப்படி போன்ற மாநிலங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை உற்பத்தி வந்து அதிக அளவுல நடக்குது. இது நாட்டின் உற்பத்தி வந்து பாதிக்கு மேல வந்து அங்க வந்து அசாம் மாநிலத்தை தான் நடந்துச்சு. அங்க வந்து என்னன்னா காலநிலை மாற்றம், அதிக அளவு வெப்பம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றம், மழை, அதிக மழையால அசாம் மாநிலத்துல வந்து பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா மொத்த இதுல பாத்தீங்கன்னா இந்தியால தேயிலை உற்பத்தி 2023 விட 2024 7.8% கம்மியா தான் இருக்கு. சீனாவிற்கு அடுத்தபடியா தேயிலையை வந்து உற்பத்தி செய்யும் நாடு வந்து இந்தியா. உலக அளவுல வந்து தேயிலை ஏற்றுமதியில வந்து ஸ்ரீலங்காவை வந்து பின்னுக்கு தள்ளி வந்து முன்னாடி வந்து இந்தியா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சீனா, ரெண்டாவது கென்யா, மூணாவது வந்து இந்தியா. இந்தியால இருந்து ஐக்கிய அரபு எமிரேட்டு, ஈரான், ஈராக்கு போன்ற நாடுகளுக்கு இந்த வருஷம் வந்து உலக அளவுல தேயிலை வந்து இந்தியால இருந்து அதிக அளவு ஏற்றுமதி ஆயிருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த வருஷம் வந்து உற்பத்தி திறனே வந்து கம்மியா இருக்கு, ஆனா ஏற்றுமதி அதிகமா இருக்கு. இது எப்படி அப்படின்னு சில புள்ளி விவரங்கள் சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல வந்து மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது கென்யால இருந்து தரம் குறைந்த மலிவான தேயிலையை வாங்கி இங்க இருக்க தேயிலையோட மிக்சிங் பண்ணி வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சில புள்ளி விவரங்கள் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனாலதான் இந்த தேயிலை துறையில இந்த வருஷம் வந்து ஒரு சில மோசடிகள் நடைபெற்றிருக்கு என்று சொல்றாங்க. வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல வந்து இந்தியாவோட பிராண்டோட தன்மை வந்து குறையுன்றாங்க. ஸோ அந்த டேஸ்ட் வந்து இல்லைன்னா வந்து திரும்பி வாங்க மாட்டாங்க. 2023ல 23 கோடி கிலோ வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்கோம். ஆனா 2024ல 25 கோடி கிலோ ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. இது எப்படின்ற விஷயம் வந்து சில தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணியிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்து தேயிலை உற்பத்தி மூலமா வந்த வருமானம்னு பாத்தீங்கன்னா 7111 கோடி. அதாவது தேயிலை உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா 2023ல வந்து 139 கோடியா இருந்த தேயிலை உற்பத்தி அடுத்த வருஷம் 2024 128 கோடியா வந்து குறைஞ்சிச்சு. ஆனா ஏற்றுமதி வந்து அதிகரிச்சிருக்கு. 23 ஜனவரியில இருந்து அக்டோபர் வரை 35 லட்சம் கிலோ வந்து தேயிலைய கென்யாவில இருந்து இறக்குமதி பண்ணிருக்காங்க. அதாவது 2023ல. 2024 காலகட்டத்துல 1.3 கோடி கிலோ வந்து தேயிலை வந்து கென்யாட்ட இருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கென்யால இருந்து ஒரு மலிவான தரம் குறைந்த பொருளை வாங்கி, அதாவது தேயிலையை வாங்கி இந்திய பொருளோட கலந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க வெளிநாட்டுக்கு. ஸோ இப்படிதான் மோசடி நடந்திருக்கு.